ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. என் இனிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னப்பா தமிழ் உறவுகள்னு சட்டுன்னு சொல்லிட்ட, நாங்கெல்லாம் உறவுகள் இல்லையா அப்படின்னு வந்து கேட்பீங்க. இன்னைக்கு வந்து பேச போகிறது வந்து என் தமிழ் இனத்தை பற்றின ஒரு விஷயம்தான். இதை வந்து நான் அடிக்கடி வந்து நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. மற்ற மொழிக்காரங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தணும் அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வும் பற்றும் அதிகமாகவே இருக்கு. ஆனால் ஏன் இனத்துக்காரங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொன்னாதான், நான் இல்லை நிறைய பேர் திருப்பி திருப்பி சொன்னாதான் கொஞ்சோண்டு எங்கேயோ எட்டி பார்க்குது. இல்லைன்னா இவன் வந்துட்டான், இவன் மட்டும் இல்லை, என்னைய மாதிரி நிறைய பேர் பேசுறாங்கல்ல, எல்லாத்தையுமே வந்துட்டான் தமிழ் தமிழ் தூக்கிட்டு நம்ம மொழியை பற்றி பேசுறதே கேட்கறதுக்குங்க ஆள் இல்லை. ஓகே, இது என்ன காரணம் அப்படின்னா தமிழை பற்றின ஊட்டல் வந்து ரொம்ப கம்மி. தமிழ் இனத்தின் போராட்டங்களை பற்றி பேசப்பட்டது ரொம்ப கம்மி. ஒன்றும் வேண்டாம், என் தலைவன் பிரபாகரனை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் என் பிள்ளைகளுக்கு ஊட்டி விட்டீங்கன்னா கூட போதும். வெறும் பிரபாகரன் அப்படின்னா என்னன்னா தெரியாதுப்பா. அவன் செய்த தியாகங்கள், அவன் செய்த வீரம், அவனுடைய நேர்மை எல்லாத்தையுமே ஊட்டணும். அவன் மட்டும் இல்லை, அவர் மட்டும் இல்லை, என் தமிழ் ஈழத்துல வந்து என் தமிழ் இனத்துக்காக, என் மொழிக்காக, என் நிலத்துக்காக, என் மக்கள் பட்ட கஷ்டங்களும், என் மக்கள் சிந்திய ரத்தமும், என் மக்கள் செய்த தியாகங்களையும் பற்றி என் மக்களுக்கு ஊட்டுனா மட்டும்தான், என் பிள்ளைகளுக்கு ஊட்டுனா மட்டும்தான் அந்த தமிழ் உணர்வுங்கிறது வெளிப்படும். ஏன் வந்து அந்த விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லுவேன் அப்படின்னா, தமிழ் வரலாறுலேயே எனக்கு தெரிஞ்சு அதை மாதிரி தமிழ் உணர்வை தூண்டுற விஷயம் எதுவுமே கிடையாது. தமிழுக்காக ஒரு நிலத்தை உருவாக்கணும்னு நினைச்சி என் தலைவன் பாடுபட்டது, என் மக்கள் பாடுபட்டது. கூடிய சீக்கிரத்துல தமிழ் ஈழம் அப்படிங்கிற பேர்ல என் மக்கள் செய்த தியாகம், அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய வீரம், அவங்களுடைய சோகம், அவங்களுக்கு செய்யப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு கோர்வையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எபிசோடு எபிசோடாக கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் வரும். ஓகே, டன்னு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்கிறேன். என் தலைவன் பிரபாகரன்ட்ட வந்து ஒரு விஷயம் கேட்டாங்க, உங்களுடைய கோபத்தை தூண்டணும்னா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு. அப்போ அதுக்கு என் தலைவன் கொடுத்த ஒரு அருமையான விளக்கம் என்ன, பதில் என்ன அப்படின்னா, என் இனத்தின் எதிரியாக இருந்து பார், என் கோபம் என்னவென்று உணர்வாய். இதுதான். என் இனத்தோட எதிரியா இருந்து பாரு, என் மொழிக்கு எதிரியா இருந்து பாரு, என் மக்களுக்கு எதிரியா இருந்து பாரு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டா. இதுதான் அவருடைய டயலாக். இவரை வச்சு, அவருடைய பேரை வச்சு எத்தனையோ பேர் வளர்ந்தாங்க. அந்த வளர்ந்தவர்களெல்லாம் நம்ம சகோதரர்கள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. அவருடைய பேரை வச்சு அவரை வச்சு வேற மாதிரி ஒரு குரூப்பை உருவாக்கி அது எப்படியோ அவங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறதே வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஆனால் அதுலேயும் ஏன் சகோதரர்கள் சிக்கி சின்ன பின்னம் ஆகுறது தான் வந்து இங்கே வந்து ஒரு ஒரு சங்கடமான ஒரு விஷயம். இதுக்கு வந்து நான் ஒரு ஃபர்ஸ்ட் கதையில இருந்து சொல்றேன், ஓகேவா? இந்த கதை உங்களுக்கு டப்புன்னு புரிஞ்சிடும். என்னன்னா, என்னுடைய ஒரு குடும்பம், பெரிய குடும்பம், என் பக்கத்துல ஒரு குடும்பம் இருக்குது. அவங்க நாங்கள் ஒரு தமிழ் மொழியை பேசுறோம், அவங்க வேற ஒரு மொழியை பேசுறாங்க. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு பொருள் இருக்குது.
அது வந்து அவன் இடத்துல இருந்து தான் என் இடத்துக்கு வரணும். ஆனா அது ரெண்டு பேருக்கும் பொதுவானது. ஏன்னா ரெண்டு பேரும் பொதுவாகவே எல்லாத்தையும் பங்கிட்டு கொள்வோம்னு வந்து இங்க ஒரு கட்டமைப்புக்குள்ள நாங்க இருக்கிறோம், நாங்க ரெண்டு பேருமே. அப்படிங்கிற போதுல அவன் என்ன சொல்றான், நாங்க தர முடியாதுன்னு சொல்றான். ஸோ இந்த கட்டமைப்புக்கு தலைவனா இருக்கக்கூடியவன் வந்து என்ன பண்ணலாம், இதை எங்களுக்கு பிரிச்சு கொடுக்கலாம். ஆனா பிரிச்சு கொடுக்கல. எங்க ரெண்டு பேருக்கும், அவனுக்கும் தேவை இருக்குது, எனக்கும் தேவை இருக்குது, ரெண்டு பேருக்குமே சமமான அளவுலையோ இல்ல தேவையான அளவுல பிரிச்சு கொடுக்கலாம். இதுக்கு எங்களை கட்டமைப்புக்குள்ள வச்சிருக்கிற ஒரு தலைவனும் இருக்கிறான். அவன் நினைச்சா இது முடியும், ஆனா முடிக்கல. என்ன காரணம்னு கேட்டா, இவனுங்க ரெண்டு பேரும் கடைசி வரை அடிச்சுட்டு செத்தாதான், இந்த பிரச்சனை தீராமலே இருந்தாதான் நாங்க வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஹெட்டோடைய நிலைமை. ஓகேவா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மக்களுடைய அறியாமையை வச்சு, எங்களுடைய முட்டாள்தனத்தை வச்சு இங்க வாழுற எத்தனையோ வாழ்ற மக்கள் கோடி கோடி. ஆனா அந்த கோடி கோடி மக்களை வச்சு வாழ்றவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க. என் குடும்பத்துல என்னுடைய சகோதரன் நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் என்ன பண்றாரு, அங்க போறாரு. நான் என்ன நினைக்கிறேன், ஓ ரெண்டு அங்க போய் சமரசம் பண்ணி நமக்கு தேவையானதை வாங்கி தந்துருவாருப்பா, என்ன நல்ல மனுஷையா அப்படின்னு நினைக்கிறோம். பட் அங்க ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்ன அப்படின்னா, போனவர் அங்க ஒரு டீமை உருவாக்கு. ஏற்கனவே அவர் இங்க என்ன ஒரு டீமை உருவாக்கியிருக்காரு அப்படின்னா, ஒரு பிரிவினைவாத டீமே தான் உருவாக்கியிருக்காரு. நாங்க நம்ம எல்லாருமே சகோதரர்கள் தாண்டா, நம்ம எல்லாருமே சிங்கங்கள் தாண்டா அப்படின்னு சொல்லி உயர்த்ததை விட்டுட்டு, அவன் வேற, அவன் உன்னைய ஒரு நேரத்தை அடிச்சவன், ஒரு நேரத்துல ஒடுக்குனவன், அவனுங்களெல்லாம் நீ எதுக்கணும், அதுக்காக நீ ஒன்னா சேரு, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எப்பவுமே ஒரு வெஞ்சன்ஸோடயே இருக்கணும், அவனை நம்ம பக்கத்திலே சேர்க்கக்கூடாது, நம்ம எல்லாரும் ஒண்ணு, நம்ம எல்லாரும் ஒண்ணு, நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்லி ஒன்னா இருக்கிற சகோதரர்களுக்குள்ளேயே ஒரு பிரிவினையை உருவாக்கி தான் வச்சிருக்கிறாரு. Okay done. அது எதுக்காகன்னா, இந்த உருவாக்கப்பட்ட இந்த ஒரு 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 உருவாக்கியிருக்காருன்னா ஒரு குரூப், அந்த குரூப்புக்கு என்னென்னைக்கும் தான் மட்டுமே தலைவன் அப்படிங்கிறது தான். வேற இந்த இந்த பேரை சொன்னா, இந்த ஒரு குரூப்போடைய பேரை சொன்னா அதனுடைய தலைவன் நான் மட்டுமாக இருக்க வேண்டும்ங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட். ஓகே டன். இப்போ இவர் என்ன செய்யறாரு, சரி ஓகே, இந்த இப்படி நீங்க உருவாக்கியிருக்க குரூப்புக்காவது ஒரிஜினலா இருக்கணும்ல, அந்த மக்களையாவது நீங்க பாத்துக்கணும்ல. ஏற்கனவே என் சகோதரனா கூட இருந்து பிரிச்சுட்டேன், பிரிச்சு இப்படி நீங்க ஒரு தனி குரூப்பை உருவாக்கிட்டீங்க. சரி, அவங்கள நீங்களா நல்லா பாத்துக்கணும்ல, அவங்களுக்கு ஒரு ஒரு வழிவகைகளை சொல்லி நல்லா உருவாக்கணும். சரி, இப்போ இவர் அங்க போனவர் என்ன பண்ணாரு, அங்கேயும் இதே மாதிரி ஒரு குரூப்பை உருவாக்குறாரு. ஓகே, உருவாக்கி என்ன பண்றாரு, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேருங்கன்னு சொல்லல, இங்க நான் ஒரு குரூப்பை உருவாக்கியிருக்கேன், அங்க ஒரு குரூப்பை உருவாக்கியிருக்கேன், நீங்க என்ன பண்ணுங்க, கொடுக்க மாட்டேன்னு சண்டை போடுங்க, நீங்க என்ன பண்ணுங்க, வேணும்னு சண்டை போடுங்க. கடைசி வரைக்கும் நீயும் அடிச்சுக்கிட்டே இரு, நீயும் அடிச்சுக்கிட்டே இரு. நான் உருவாக்கின என் குரூப்பே தான், நான் உருவாக்கின என் குரூப்பே தான். ரெண்டு பேரும் அங்க உள்ளவங்களும் சேர்ந்து, அங்க உள்ளவங்களுக்கு நீ சேர்ந்துக்க, இங்க உள்ளவங்களுக்கு நீ சேர்ந்துக்க, ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு மண்டைக்கு சாவுங்கடா அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்கி வச்சிருக்கிறாரு.
ஆக்சுவலாக நான் அந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு நினைக்கவே இல்லை. இதை போட்டு ஒரு கான்ட்ரவர்சி ஆக்க வேண்டாம், நிறைய பேர் இதை பற்றி பேசுவாங்க, நம்ம விட்டுறலாம் எதுக்கு. ஏன்னா நம்ம இதை பேசின உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவன் வந்து ஜாதி வெறியன், இவன் ஜாதி வெறி பிடித்தவன். ஏன்னா என் சகோதரர்களுக்கு இங்க சிந்திக்க மாட்றாங்க. அவங்கள பொறுத்தவரை மொத்தத்துல ஒரு ஒரு இப்படி குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி இருக்குது. நம்ம இப்படி, நம்ம இப்படி, இவங்க நம்மளை இப்படி பண்ணவனுங்க, இவனுக்கு எப்பவுமே இப்படிதான் எண்ணம் இருக்கும், நம்மளை எப்படியும் எப்பவும் குறைவாவே பார்ப்பான், நம்மளை வந்து தோளோடு தோள் போக இருக்க மாட்டான், இவன் வந்து நம்மளை ஒரு நேரத்துல அடிச்சவன், ஸோ நம்ம இவனுங்களெல்லாம் எதிர்த்தே எப்பவும் இருக்கணும்னு தான் இவர் வந்து சொல்லி சொல்லி ஜம்முன்னு வளர்த்து வச்சிருக்கிறாரு. ஓகே, பிரிவினை இதுவே ஒரு பிரிவினைவாதம் தான். அதான் நான் என்ன சொல்றேன், எல்லாருமே சிங்கண்டா, எல்லோரும் இந்நாட்டின் மன்னரே அப்படின்னு உருவாக்கலாம். அதை விட்டுட்டு அவன் வேற, நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு உருவாக்கும் போது எங்க என்ன ஆகுது, தாழ்ந்தவர்கள் எல்லாரும் ஒன்னா சேருங்க, உயர்ந்தவர்கள் எல்லாத்தையும் ஒதுக்குங்க. அப்படி ஒதுக்கும் போதே என்ன ஆகுதுங்க, என்ன விஷயம் நடக்குது? பிரிவினைவாதம் தான் உருவாகுதே தவிர சமத்துவங்கிறது உருவாகவே உருவாகாது. சமத்துவத்தை பத்தி பேசுற இவரே சமத்துவத்தை உருவாக்கல, பிரிவினைவாதத்தை தான் உருவாக்கி வச்சிருக்கிறார். உங்களுக்கு நான் வந்து உங்க எல்லாரையும் நான் உயர்த்துறேன், உங்க எல்லாரும் நான் உயர்த்துறேன் அப்படின்னா எல்லாரையும் ஒன்னாக்க தான் பார்க்கணுமே தவிர உங்களை பிரிச்சு கொண்டு போய் உங்களை நான் இது பண்றேன் இது பண்றேன் இது பண்ணேன் இவங்கள்ட்ட வந்து பழைய பஞ்சாங்களை பாடிக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் பிரிவினைவாதம் அதிகமாக தான் செய்யும். ஓகே, ஸோ நான் இப்போ பேசும்போது என் சகோதரர்கள் யோசிக்கவே மாட்டான். ஏன்னா அவங்க அவங்க அவரை வளர்த்து வச்சிருக்க முறை அப்படியா இருக்கலாம், அவர் சொல்லி கொடுத்துருக்கதா இருக்கலாம். டக்குன்னு நம்மளை வந்து ஜாதி வெறியன்னு சொல்லுவான், இதெல்லாம் சொல்லுவான். நான் என்ன வேணாலும் சொல்லிக்கோ, நான் சொல்ற விஷயத்த மட்டும் சிம்பிளா திங்க் பண்ணிக்கோ. ஏன்னா இப்போ அதுல உள்ள கொஞ்சம் அறிவுள்ளவனுக்கு கண்டிப்பா இது புரிஞ்சிருக்கும். அவனே என்னன்னா இப்படி பண்ணி போட்டாரா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருப்பான் கண்டிப்பா. ஓகே, நமக்கு செய்ய வேண்டியதை நாம செய்யணும். அதுக்கு தான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன். தலைவர் என்ன சொன்னாரு? என் தமிழ் இனத்துக்கு எதிரியாக இருந்து பார், எனக்குள்ளே இருந்துகிட்டு எனக்குள்ளே சதி பண்றிய, இன்னொரு இடத்துல போய் அங்கேயும் உருவாக்கி எனக்கே இன்னும் அவனுக்கு இன்னும் பலத்தை சேர்த்து என்னை அடிக்க சொல்றிய, நீ என்னுடைய சகோதரனா என்னுடைய துரோகியா? இதுக்கு மேல சொல்றது ஒண்ணுமே இல்லை. சிந்திங்க. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron. அதாவது கதை என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நான் அந்த கதையை சொல்லி வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். முடிச்ச உடனே ஏன் ஜிம்மில் உள்ள ஒருத்தனே கேட்கறான், நீங்க சொன்னதை அவரை பத்தியா அப்படின்னு. அதாவது நான் சொன்னது வேற ஒரு ஆளை பத்தி, இவன் கேட்கறது இன்னொரு ஆளை பத்தி. அப்போ அவனுக்கு என்ன விஷயம்னே தெரியல. அப்போ நம்ம சொல்ல வேண்டியதை கண்டிப்பாக ஓப்பனாக சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால இதை வந்து மறுபடியும் சொல்றேன். என்ன அப்படின்னா, நம்ம Thol Thirumavalavan அவர்கள் வந்து விசிகா கட்சின்னு, விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொல்லிட்டு எங்க வச்சிருக்கிறாரு? தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறாரு. Okay done. அப்போ அது வந்து ஒரு தலித்துகளுக்கான கட்சின்னு அவர் வந்து வச்சிருக்கிறாரு. அங்க வந்து தலித்துகள் மட்டும்தான். அதாவது தலித்துகள்னு சொல்றது என் சகோதரன் தான், அவன் தலித்தெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவனும் என்னைய மாதிரி ஒரு மனுஷன் தான். அவருக்கு இவங்களே ஒரு பேரை சூட்டிருந்தாங்க, தலித்துகள், குறைஞ்ச ஜாதிகள், இவங்க எல்லாரும் வந்து தலித்துகள்னா அவரே ஒரு பேரை சூட்டிடுறாரு. அதை என்னாலெல்லாம் அதை ஏற்றுக்க முடியாது. அவனும் என் சகோதரன் தான், தலித்தெல்லாம் கிடையாது. நான் என்னன்னு கேட்டால் நான் மனுஷன் தான், நான் தமிழன் தான், அவனும் ஒரு தமிழன் தான். இப்படிதான் நம்ம வந்து சொல்லிக்க முடியும். ஆனால் அவங்க வந்து இப்போ இப்படி எடுத்துக்கோமே, இதுல இருந்து வருவோம், பிஜேபியில இருந்தே வருவோம். பிஜேபின்னு கேட்டா அதுல எல்லா ஜாதிக்காரனும் இருக்கான்னா இருக்கிறான். அப்புறம் வந்து இப்போ திமுகன்னு கேட்டா திமுக எல்லா ஜாதிக்காரனா இருக்கானா இருக்கிறான். அதிமுகன்னு கேட்டா அதிமுக எல்லா ஜாதிக்காரனா இருக்கானா இருக்கிறான். ஆனா என்னாச்சு? ஓகே, விசிகால மட்டும் என்னன்னா தலித்துகள் எல்லாரும் கேட்டா சொல்லுவாங்க எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. தலித்துகள் எல்லாரும் ஒண்ணு, நம்ம எல்லாரும் ஒன்னா சேருவோம், நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை உருவாக்குறது. இது வந்து ஒரு பிரிவினைவாதமா இல்லையா? ஃபர்ஸ்ட் இதை விஷயத்தை சொல்லிடுவோம். நாம வந்து எல்லாரும் ஒண்ணுன்னு உருவாக்கணுமா, இல்ல குறைந்தவர்கள் எல்லாரும், குறைஞ்சவர்கள் சொல்லப்படுற எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்னா சேருவோம், என்னைக்குமே நம்மளை வந்து எல்லாரும் குறைஞ்சவங்கன்னே சொல்லிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஒருத்தங்களை உருவாக்கி அதுக்கு நம்ம தலைவனா இருக்கணும்னு நினைக்கிறது, இது வந்து ஜாதிய கட்சியா இல்லையா? ஓகே டன், அதை போட்டுருவோம். அடுத்தது டன். சரி, அப்படியே நீங்க உருவாக்குனீங்க வச்சுக்கிடுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, என் பிள்ளைகளை பார்த்துக்கிடுங்க, ஓகே, என் சகோதரன் தான், நீங்க அப்படி சேர்த்துக்கிட்டாலும் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ செய்யப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியை வந்து தேசிய கட்சியாக மாற்றணும் அப்படின்னு அவருடைய ஆசை உருவாகியிருக்கு. அதனால இப்போ கர்நாடகாவில் போயிட்டு கட்சி தொடங்கியிருக்கிறாரு. கர்நாடகாவில் கட்சி தொடங்கி என்ன சொல்லியிருக்கிறாரு? அங்கேயும் ஒரு விசிக கட்சியை தொடங்கியிருக்காரு. அடுத்து வந்து இனி டெல்லிக்கு போவார், டெல்லியில கட்சி தொடங்குவார். ஏன்னா தேசியத்துல உள்ள எல்லா தலித்துகளின் மொத்த தலைவராக வந்து அவர் இருக்கணும்னு நினைக்கிறாருன்னு எனக்கு ஒரு தோணம் மேபி இருக்கலாம், இருந்துட்டு போட்டு நல்லது செய்யட்டு. ஆனா இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து அழகான ஒரு காரியத்தை சொன்னார். என்னன்னா, சரி இங்க வந்து நீங்க விசிக கட்சியை தொடங்கியிருக்கீங்க கர்நாடகத்துல, கர்நாடகாவுக்கும் நமக்கும் பல காலமா வந்து தண்ணீர் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நீங்க தண்ணி தருவீங்களா மாட்டீங்களா, தாங்கய்யா தாங்கய்யா நம்ம போர் கொட்டிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து சென்ட்ரல் வந்து முடிவெடுத்தா எப்போ முடிச்சிருக்கலாம், நமக்கு தண்ணி எப்போ கிடைச்சிருக்கும். சென்ட்ரல்ல முடிக்க முடியுமானா முடியும், ஆனா முடிக்க மாட்டாங்க. சரி சரி, இப்ப இவர்கிட்ட கேட்கறாங்க, எப்பா என்னப்பா நீங்க வந்து அப்ப இனி தண்ணி வாங்கி கொடுத்துருவீங்களா அப்படின்னா, அதெல்லாம் இல்லை. கர்நாடகாவில் உள்ள விசிகா இங்க இவங்களோட உரிமைக்காக போராடும், தமிழ்நாட்டில் உள்ள விசிகா தமிழ்நாடு உரிமைக்காக போராடும். விஷயம் என்ன, நாங்க கர்நாடகாவில் உள்ளவங்க விசிகா என் கட்சியே தண்ணி கொடுக்காதீங்கன்னு போராடும், தமிழ்நாட்டில் உள்ள விசிகா தண்ணி தாங்கன்னு போராடும். ரெண்டுக்கும் ஒரே தலைவன் தான். ஆனா நாங்க ரெண்டு இடத்துலயும் மாறி மாறி சண்டை போட்டு கிடப்போம். இதுதான் நடந்த விஷயம். இது வந்து இப்ப நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப நான் அதை விளக்கமா சொல்லியிருந்தோம்ல. இப்ப இப்படி ஒரு விஷயத்த அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. இனி டெல்லியில போகும்போது டெல்லி அப்படி ஒவ்வொருத்தர் யாரெல்லாம் தமிழுக்கு எதிராக இருக்காங்களோ அங்க அவர் தமிழை பத்திலாம் கவலை கிடையாது, தமிழனை பத்திலாம் கவலை கிடையாது. நான் எங்கெங்கெல்லாம் இருக்கணும், என் கட்சி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்க அந்தந்த நிலைப்பாட்டுக்கு ஏற்ப நான் மாறிக்குவேன். இதுதான் அவருடைய இப்போதைய நிலைப்பாடு. இது வந்து சரியானதா இல்லையா? இந்த கேள்வியோட தான் நான் முடிக்கிறேன். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.